Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நிறைய விஷயம் இருக்குது சொன்னேன்ல பேசுறதுக்கு. எஸ், ஒன் பை ஒன் பேசிகிட்டே போவோம். எங்களுக்கெல்லாம் தே எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, வெரி குட். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? Who is Moein Shafaghi? Yes, Tamil Thalaivas நாலு பிளேயர் எடுத்தாங்க இல்லையா, அதில் ஒன்று சச்சின் தன்வார். அவரை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவரை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க. அதே மாதிரி பஸ்தாமி பற்றியும் நம்ம எல்லாருக்கும் நிறைய தெரியும். நான் பூசா போன சீசன் நிறைய பேசியிருக்கேன். ஆமிர் ஹுசேன் பஸ்தாமி அவர் ஒரு டிஃபெண்டர். அவரை பதினாறு லட்சத்துக்கு எஃப்எம்ல எடுத்தாங்க. ஸோ அவரை பற்றி டீட்டெயிலாக பேச வேண்டாம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த மோயின் ஷஃபாகியை பற்றி அலசி ஆராய்ச்சி எடுத்துன்னு வந்துருங்க சில விஷயம்லாம், அது என்னன்னு சொல்கிறேன். அது முன்னாடி சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்லிவிடுவோம், ரொம்ப முக்கியம், வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சஞ்சய் கண்ணன்றவர் ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Sanjay. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கம் அமுக்கிட்டிங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தான் இந்தியன் ருபீஸ். கம்பல்சரியில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட், சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோஸ் போடுறோம், அந்தளவுக்கு வியூஸ் போகாததுனால கண்டிப்பாக இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெம்பரை சேர்ந்தாலும் மெம்பரை சேர்ந்துக்கலாம், இல்லை சூப்பர் thanks forty rupees. யூடியூப்பே உங்கள் பேர் பக்கத்தில் thanks போட்டு அடுத்த வீடியோவில் சொல்லுவோம், நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். Right, who is Moein Shafaghi? பதினெட்டு பேர் தான் கரெக்டாக தமிழ் தலைவாஸ் எடுத்து வச்சிருக்காங்க. நான் முதல்ல சொன்னேன் பதினாலு பேர் ரிட்டர்ன் பண்ணியாச்சு, நாலு பேர் தான் எடுப்பாங்கன்னு நிறைய பேர் கேட்டீங்க. சார் எப்படி இது நாற்பது ஐம்பத்தி two crore fifty seven lakhs பத்துமான்னு ஒரு பெரிய த ஆள் எடுப்பாங்கன்னு. அது டிஃபெண்டரோ ரைடரோ உங்களுக்கு தெரியும். சச்சின் தன்வார் எடுத்தாச்சு. I think டீமே நல்லா செட் ஆயிடுச்சு. வெரி சூன் நான் என்னோட ஸ்டார்டிங் செவனையும் எடுத்துகிட்டு வரேன். ஸோ அதுக்கு முன்னாடி பேச வேண்டியது நிறையா இருக்குது. ரைட், அந்த மோயின் ஷஃபாகி பேசுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்ன கேட்டீங்க ரீசெண்டாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்லாம், நீங்கள் யார் சார், உங்களோட ஃப்ளாஷ்பேக் சினிமா இல்லை அது, நீங்கள் எங்கே படிச்சீங்க, என்ன பண்ணீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் எங்களுக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ அவங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஒரு ஆறு வருஷம் முன்னாடி பாஸ்கி தெரியல, இப்போ கூட க கிரிக்கெட் காமெண்ட்ரிலாம் வருவார், நிறைய சேனலில் கிரிக்கெட் பற்றி பேசுகிறாள், என் ஃப்ரெண்டு தான் அவர். அவர் ஆறு வருஷம் முன்னாடி நான் துபாயிலேருந்து இல்லை வெக்கேஷனுக்கு வந்திருந்தேன். நான் முப்பத்தஞ்சு வருஷம் துபாயில் இருந்தேன், படிச்ச எல்லாமே துபாய் தான், அப்புறம் வேலை பார்த்தது துபாய் தான். ரைட், அந்த இன்டர்வியூ அவர் என்னை எடுத்தார் இப்போ ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. அதை லிங்க்கை கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. அதில் நான் எங்கே இருப்பேன், இப்போ தான் வயசாகிடுச்சு. ஸோ முடியெலாம் நிறையா இருக்கும், அதனால் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நான் எல்லாம் நினைக்கிறேன் நான் தான் அது. அதை பாருங்கள், உங்களுக்கு நிறைய தெரியும். க கிரிக்கெட் அண்ட் கபடிக்கு எந்த அளவுக்கு நான் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் யூஏஇக்குன்னு, யுனைடெட் அரப் எமிரேட்ஸில். துபாய் ஸ்கூலில் படிக்கும்போது கபடி எல்லாமே நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் நைன்டீன் எயிட்டியில். ஸோ அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் லிங்க்கில் கொடுக்குறேன், பார்த்துட்டு அதுலேயும் கமெண்ட் போட்டு விட்ருங்க. சரி, உன்னை பற்றி அப்புறம் பார்க்குறோம், இவரை பற்றி சொல்லு. மோயின் ஷஃபாகி யார்? அலிபாய் அவர்களா மொயின் அலி சிஎஸ்கே, எப்படியாவது ஒரு மோயின் நம்ம டீமுக்குள்ளே வந்துடுறாங்க எப்படியாவது. எஸ், தமிழ் தலைவர் மோயின் ஷஃபாகி இவர் ஒரு ஆல்ரவுண்டர், சி கேட்டகரியில் எடுத்தாங்க பதிமூணு லட்சம் பேஸ் ப்ரைஸில். வெரி குட் பிளேயராக தான் இருக்கணும், வெரி குட் பிளேயர் தான் அவர். ஆக்சுவலாக அவர் ஈரான் ஸ்குவாட்லேயே இருந்தார். இப்போ ஏஷியன் கேம்ஸ் நடந்ததில்ல போன வருஷம் ஃபைனல் நம்ம ஜெயிச்சோம், பவன் ஷெராவத் கோல்டு ஜெயிச்சுட்டு வந்தோமா. இவங்க சில்வர் மெடலிஸ்ட்டு, ஃபைனல் இவங்க தான் விளையாண்டாங்க. அதுக்குள்ளே கடைசியில் பெரிய கலாட்டெல்லாம் நடந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முக்கால் மணி நேரம் பேசிட்டு இருந்தாங்க, நீலு நாயிலு ரெண்டு பேர் அவுட்டு, மூணு பேர் அவுட்டு, அது இல்லை, அது போனஸ் இல்லை, டச் இல்லை, அது இல்லைன்னு. அப்புறம் கடைசியில் நான் இந்தியா தான் ஜெயிச்சாங்கன்னு அனௌன்ஸ் பண்ண ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி என்ன ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கணும் போய் பாருங்கள். ரெஃப்ரி பண்ண தப்பு அதெல்லாம்.
ஸோ அதில் இருந்தார் இவர். அதுக்காக தான் இதை சொல்கிறேன் நான். ஸோ அவர் எந்த அளவுக்கு நல்ல பிளேயராக இருந்தால் நேஷ்னல் டீமுக்கே விளையாடுவார். இவர் யார் யார் கூட விளையாண்டாருன்னா ஃபசல் அட்ராச்சாரி ஆகட்டும், ஷாதுலு, நபி பக்ஷ், சஃபர் தானிஷ் அண்ட் எக்ராமி அண்ட் மிலட் ஜபாரி, இன்னும் நிறைய ஈரான் பிளேயர் கூட லோக்கல் பிளேயர் ஈரான் விளையாண்டது இல்லாமல் இன்டர்நேஷ்னலாகவும் ஈரானை ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. உலகத்திலே ரெண்டு டாப் டூ டீம்னா அது ஒன்று இந்தியா, ரெண்டாவது ஈரான் தான். ஸோ அதனால் அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இல்லைன்னா அந்த இந்த லெவலுக்கு வந்திருக்க முடியாது அவர் நேஷ்னல் டீம் லெவலுக்கு. அதில் இன்னொரு அட்வான்டேஜ் இவருக்கு என்னன்னா, ஆமீர் ஹுசைன் பஸ்தாமி இருக்கார்ல, அவர் ஒரு ஈரானியன். அவரும் இவரும் ஒரே டீமில் தமிழ்நாடு இருக்கிறது ரொம்ப அட்வான்டேஜ் இவருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் விளையாட போகிறதுனால இவருக்கு க்ரௌடை பற்றி தெரியாது, நிறைய விஷயங்கள் தெரியாது. அதெல்லாம் பஸ்தாமி அவருக்கு சொல்லிக் கொடுப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள் டீம் செட்டப்னா என்ன, ப்ராக்டிஸ் ஷெட்யூலிங் எப்படி நடக்கும், பாம்பா எப்படி எப்படி நடக்கும், டீம் மீட்டிங்கில் என்ன பேசணும், யார் யார் சீனியர், யார் யார் ஜூனியர், க்ரௌடு எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி இன்டர்வியூ கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஆ அப்பா நம்ம பக்கத்தில் பஸ்தாமி இருக்கார் பாரு, அது ஒரு அட்வான்டேஜ். இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது சொல்கிறேன். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த உங்க கோச் இருக்கார்ல, ஈரான் டீமோட கோச், அவர் பேர் குலாம் ரசா மசதரானி. அவர் தான் அவர், அது அவர் பேர். அவர் தான் ஈரான் கோச். அவர் தான் இவங்களை எடுத்து கூப்பிட்டு போனது போன வருஷம் ஏஷியன் கேம்ஸில் ஃபைனல் விளையாண்டது. அவர் கீழே தான் விளையாண்டு நிறைய ட்ரிக்ஸ் சொல்லி கொடுத்துருப்பாரு. சரி, அதுக்கு இதுக்கு என்ன நம்பிங்க, அவர் தான் யூ மும்பா கோச்சும். ஆமாம், அதனால் யூ மும்பாவுக்கு நான் நிறைய விஷயம் அவர் பிகேல பற்றியே தெரியும். என்னென்ன நடக்கும், என்னென்ன யார் ஏது என்ன, எந்த கிரவுண்டில் எப்படி இருக்கும், எந்த மேட்டில் எப்படி இருக்கும், க்ரௌட் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு. இவர் வெரி குட் கோச்சுங்க இந்த குலாம் ரசாங்கிறது. சும்மா ஒன்றும் யூ மும்பா வச்சுக்கல. இவர் Iran two thousand eighteen Asian game ஜெயிச்சாங்க. அதில் இவங்க தான் கோச், இவர் தான் கோச்சு அந்த கோல்டு மெடல் ஜெயிக்கும் போது ஈரானுக்கு. ஸோ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. தெலுங்கு டைட்டன்ஸ் கூட ஒரு ஒரு சீசன் கோச் பண்ணார்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ அவருக்கு ரெண்டு அட்வான்டேஜ் இருக்குது. டீம் கூடயே இருப்பார் பஸ்தாமி. அதே மாதிரி அந்த ஈரான் டீம் விளையாடும்போது நிறைய ஐடியா கொடுத்துருப்பாரு. அந்த ஈரான் டீமுக்கு விளையாடும் போது இப்போ கொடுக்க மாட்டார், ஏன்னா யூ மும்பா அவர் அப்போ நிறையா ட்ரிக்ஸ்லாம் சொல்லி கொடுத்துருப்பார். அண்ட் மோர் ஓவர் சுல்தான், ஃபசல், ஷாதுலு, நபி பக்ஷ் இவங்க சொல்லாத அட்வைஸாக நான் ஈரானுக்கு விளையாடும் போது சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட் இருக்குது, பேக்கேஜ் இல்லை, எக்ஸ்ட்ரா பூஸ்ட் எனர்ஜி கொடுக்கும். அந்த ஏஷியன் கேம்ஸ் கூட ஃபைனல் நம்ம தேர்ட்டி டூ டுவெண்ட்டி நைன் ஜெயிச்சோம். அது அந்த மேட்ச் பற்றி தான் சொல்கிறேன். இந்த வாட்டி I think இருபத்தோரு ஓவர்சீஸ் பிளேயர் எடுத்தாங்க. அதில் ஜாஸ்தியாக ஈரானியன் தான், பதினாறு ஈரானியன் பிளேயர், ரெண்டு தாய்லாந்து பிளேயரு, ஒரு கொரியா. அவர் தான் நம்ம டீம் கூட வருவார்னு சொன்ன நினச்சாலே அவர் கூன்லி அவர். அப்புறம் இன்னொன்று ஒருத்தர் பங்களாதேஷ், ஒருத்தர் சைனீஸ் தைப்பி. இந்த இருபத்தொன்று தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒருத்தர் ஒரு டீமுக்கு போயிட்டாங்க. மற்ற டீமை பற்றிலாம் பொறுமையாக ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வரேன் நான். நம்ம டீமை பற்றி பேச நிறையா நிறையா இருக்குது. இன்னொரு லோக்கல் பிளேயரை வேறு எடுத்திருக்காங்களா, அவரும் அலசி ஆராய்ஞ்சு எடுத்துன்னு வரேன். ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா அந்த மொயின், இவரை பற்றி உங்களுக்கு இன்னும் ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறோம். இப்போதைக்கு இவ்வளோ தான் அப்டேட் பண்ணிட்டேன். அண்ட் நியூயார்க்கு போயிட்டு வந்து ஒரே ஒரு வீடியோ ஷார்ட்ஸ் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன் ஒன்றே கால் நிமிஷத்துக்கு கடைசியாக டைமில். ஏன்னா பீகளை பற்றி நிறைய பேசணும்னா அதை பற்றி பேச முடியல, அது நிறையா பேசணும்னா அதில் ஏன்னா வாய்ஸ் ஓவரில் நிறைய சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி போனதாகட்டும், you know Time Square and Empire State Building, New York ஃபுல்லாக சுற்றி பார்த்தது, அங்கே சரவண பவனில் சாப்பிட்டது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன் பை ஒன் வரும். இப்போதைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஒரு நிமிஷத்துக்கு, அது போய் என்னென்னு பாருங்கள். என் முகம் பாப்பீங்க, ஃபுல்லாக நான் தான் இருக்கேன் அதில். நூற்றி ரெண்டாவது ஃப்ளோர் பில்டிங்லேருந்து அந்த வீடியோ கவரேஜ் எடுத்தேன். எனவே எப்போதும் புராணம்.
அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.